Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
I'm சாரிப்பா. அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க.
வரதட்சணை மற்றும் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு உள்ளது.
பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி ஒத்துமை நடந்துடக்கூடாது.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, முடிஞ்சு போச்சு எல்லாமே.
tirupur மாவட்டம் அவினாசியைச் சேர்ந்த ரிதன்யா வரதட்சணை மற்றும் கணவரின் உடல் ரீதியான தொல்லைகளால் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் அவரது கணவர் மற்றும் மாமனார் தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீதான விசாரணை இன்று நடைபெறுகிறது. அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா அல்லது நீதிமன்ற காவல் நீடிக்குமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. அவினாசி கைகாட்டிப்புதூரைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான ரிதன்யா கடந்த ஏப்ரல் பதினொன்று அன்று கவின்குமாரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்தின் போது அவரது பெற்றோர் முன்னூறு சவரன் நகையையும் சுமார் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு சொகுசு காரையும் வரதட்சணையாக வழங்கியுள்ளனர். இருப்பினும் கணவர் கவின்குமார் மற்றும் அவரது தந்தை ஈஸ்வரமூர்த்தி, தாய் சித்ரா தேவி ஆகியோர் கூடுதலாக இருநூறு சவரன் நகைகளையும் பணத்தையும் கேட்டு ரிதன்யாவை தொடர்ந்து துன்புறுத்தி வந்துள்ளனர். இந்த தொடர்ச்சியான உடல் மற்றும் மன ரீதியான சித்திரவதைகளால் மன உளைச்சலுக்கு ஆளான ரிதன்யா கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியன்று மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலை செய்து கொண்டார். இறப்பதற்கு முன்பு ரிதன்யா தனது பெற்றோருக்கு எட்டு உருக்கமான ஆடியோ மெசேஜையும் அனுப்பியிருந்தார். அந்த ஆடியோக்களில் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் தனக்கு அளித்த கொடுமைகளை ரிதன்யா விரிவாக பதிவு செய்திருந்தார். அந்த ஆடியோக்கள் வழக்கில் ஒரு முக்கியமான ஆதாரமாக மாறி குற்றவாளிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வழிவகுத்தன. அதன்படி கவின்குமார் ரிதன்யாவின் கணவர், ஈஸ்வரமூர்த்தி கவின்குமாரின் தந்தை, சித்ரா தேவி கவின்குமாரின் தாய், இவர்கள் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் சித்ரா தேவி ஆரம்பத்தில் உடல்நலக் குறைபாடு காரணமாக கைது செய்யப்படாமல் இருந்தார். ஆனால் ரிதன்யாவின் குடும்பத்தினர் கொடுத்த தொடர்ச்சியான அழுத்தத்தின் விளைவாக ஜூலை நான்காம் தேதியன்று அவர் கைது செய்யப்பட்டார். சேவூர் போலீசார் இவர்கள் மூன்று பேர் மீதும் துன்புறுத்துதல் மற்றும் தற்கொலைக்கு தூண்டுதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தற்போது கவின்குமார் மற்றும் ஈஸ்வரமூர்த்தி ஆகியோர் ஜாமீன் கேட்டு tirupur மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இந்த ஜாமீன் மனுவை எதிர்த்து ரிதன்யாவின் பெற்றோர் நீதிமன்றத்தில் இடையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளனர். ஜாமீன் மனு மீதான விசாரணை திங்கட்கிழமையான இன்றைக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் ரிதன்யாவின் தாய் ஜெயசுதா என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தனது மகளுக்கு ஐம்பது பவுன் ஒட்டியாணம் மட்டுமே போடப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் தனது மகளை இயற்கைக்கு மாறான உறவுக்கு வற்புறுத்தி கவின்குமார் டார்ச்சர் செய்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழகத்தையே உலுக்கிய இந்த தற்கொலை சம்பவத்தில் கவின்குமாரின் உறவினர்களை தவிர்த்து பெரும்பாலானோர் ரிதன்யா பக்கம் நிற்பதும் குறிப்பிடத்தக்கது.
Subscribe to Oneindia and never miss an update.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?